இந்த மீனெல்லாம் இங்கே தூக்கி போட்டு, இந்த மீனை இங்கே தூக்கி போட்டு, எத்தனை மீன் பாருங்கள். சாப்பாடை நல்லா குழச்சி சாப்பிடுமா.
வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வாரம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன மீன், பூச்சி மீன், அதாவது சூடை மீன். சாலை மீனில் இன்னொரு வகையாக இருக்கும் சூடை மீன். அந்த மீனை தான் குழம்பு வச்சு பொரிச்சு வச்சுருக்கோம். ஸோ அதைத்தான் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இங்கே பாருங்களேன், இதுதான் நம்மளுக்கான சாப்பாடு. பொரிச்ச மீன் எப்படி இருக்குது? இந்த மீனில் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நெய்யாக உருகி இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல போட்டதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக நெய்யாக தான் மிதக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுவோமா? ஆரம்பிப்போமா?
சரி நண்பர்களே, நம்ம ஆரம்பிப்போம். எதுக்கு நான் ரொம்ப ஆங்கிள் வச்சு வச்சு பார்த்தேன், ஒன்றும் செட் ஆக மாட்டேன்ட்டு. ஸோ ஃபஸ்ட் அடிக்கும் குழம்புலேருந்தே ஆரம்பிப்போமா. இந்த மீனெல்லாம் இங்கே தூக்கி போட்டு, இந்த மீனை இங்கே தூக்கி போட்டு, எத்தனை மீன் பாருங்கள். சாப்பாடை நல்லா குழச்சி சாப்பிடுமா. நெய்யாக தான் உருகி இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வா, அருமையாக இருக்கும். இந்த மீனில் வந்து முள் நிறையா இருக்கும் பார்த்துருங்க, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மீன் சாப்பிடுமா. அதில் முள் தான் நிறையா இருக்கும், ஜூம் பண்ணி பாருங்களேன். சரி சாப்பிட்டு பார்ப்போம். பரவாயில்ல, முள் இல்லாமல் இருக்கு. இப்போ இந்த மீனை இதில் வச்சு, இதில் தான் முள் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் நைஸாக அப்படி பிடுங்கி ஆடாடா சொல சொலையாக வந்துட்டு அதை அப்படியே உள்ளே வச்சு அப்படி மூடி அப்படி சாப்பிட்ருமா. கொஞ்சம் பொடி பொடி முள்ளாக இருக்கிறதுனால நெருங்கிருக்கு, நெரிச்சு விட்டாச்சு. பாருங்க முள் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் முள் தான், பார்த்து தான் சாப்பிடணும். இது ரெண்டையும் அப்படி ஓரமாக எடுத்துட்டு ஃபுல்லாக முள்ளுங்க. இப்போ பொரிச்ச மீனில் வந்து எடுப்போம். அப்பா எவ்வளோ பெரிய ப்ளக்ஸ், ஆனால் முள் தான். இதெல்லாம் நிதானமாக தான் சாப்பிடணும், வேறு வாயில் குத்தி விட வரும். சாப்பிட்டு பார்ப்போமா.
ஒரே முள்ளுங்க. இதை வந்து நிதானமாக தான் சாப்பிடணும். ஸோ அவ்வளோதாங்க. நம்ம சாப்பிட்டு நான் வந்து ஏன்னா முள்ளாக இருக்கு பாருங்க, ஏகப்பட்ட முள். இதெல்லாம் குழந்தைங்களாம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் வீடியோவுக்கு இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஃபுல்லாக முள் வாக்குல தொண்டைக்குள்ள போயிடும். அதனால் நான் தனியாக உட்காந்து சாப்பிட்டு இந்த வீடியோ முடிச்சு விட்ருவோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.